என் தங்கமே, உறவினர்கள் உன்னை புண்படுத்தும் போது என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அது தான் உன் ஆன்மீக வலிமையை சோதிக்கும் நேரம். நீ அன்பு கொடுத்தவர்களே உன்னை காயப்படுத்தும் போது அந்த வேதனை இரட்டிப்பு ஆகும். ஆனால் நினை, அது உன் மனதின் பலத்தை வளர்க்க அம்மன் வைத்திருக்கும் சோதனை. ஏனெனில் அம்மன் உனக்கு சொல்ல வருவது, என் தங்கமே, எல்லாரும் உன்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் நான் உன்னை புரிந்து கொள்கிறேன் என்பதுதான். உறவினர்கள் என்றால் இரத்த உறவு மட்டும் அல்ல, உன் வாழ்க்கையில் அருகில் நிற்கும் உன் மனதுடன் இணைந்தவர்கள். அவர்கள் ஒருநாள் உன்னை புண்படுத்தும்போது அது ஒரு சின்ன துரோகமல்ல, அது உன் இதயத்தின் ஆழத்தை புண்படுத்தும் ஒரு காயம். ஆனால் அந்த காயம் தற்காலிகம் தான் என் தங்கமே. அது உன்னுள் ஒரு புதிய விழிப்பை தரும். அந்த விழிப்பு தான் ஆன்மீக வளர்ச்சியின் தொடக்கம். நீ நினை, ஒரு பூவின் மணம் வெளிவர வேண்டும் என்றால் அது திறக்க வேண்டும். திறக்கும் போது இதழ்கள் உடையும். அதுபோல உன் இதயம் காயமடையும் போது தான் உன் உள்ளத்தின் அன்பு வெளிப்படும். உறவினர்கள் உன்னை புண்படுத்தும் போது அதை ஒரு ஆன்மீக பாடமாக ஏற்றுக்கொள். அம்மன் சொல்கிறாள், என் தங்கமே, யாராவது உன்னை புண்படுத்தும் போது அவர்களை விட்டு விலகாதே, உன் உள்ளத்தில் இருந்து அவர்களுக்கு ஒளி அனுப்பு. அதாவது கோபத்தால் அல்ல, மன்னிப்பால் பதிலளி. நீ மன்னிக்கும் அந்த நொடியே அம்மன் உன் இதயத்தில் ஒரு புதிய சக்தியை ஊற்றுவாள். உறவுகள் எப்போதும் இனிமையாக இருக்காது. சில நேரங்களில் அவை உன்னை சோதிக்கும். நீ கொடுத்த அன்புக்கு எதிராக வார்த்தைகள் வரும். நீ செய்த நன்மைக்கு நன்றி இல்லாமல் குற்றம் வரும். அந்த வேளையில் உன் இதயம் உடைந்து விடும். ஆனால் நினை, நீ உடையவில்லை, உன் அன்பு பரிசுத்தமாகிறது. என் தங்கமே, உறவினர்களிடம் ஏற்பட்ட காயங்களை நீ உன் இதயத்தில் சுமந்தால் அது உன் ஒளியை மறைக்கும். அதனால் அந்த வேதனையை உன் உள்ளத்தில் வைத்துக்கொள்ளாதே. அம்மனிடம் கொடு. அம்மா, நான் வலியில் இருக்கிறேன், ஆனால் நான் அதை உன் பாதத்தில் வைக்கிறேன் என்று சொல்லு. அவள் அதை எடுத்துக்கொண்டு உனக்கு அமைதியாக திருப்பி கொடுப்பாள். நீ நினைத்து பாரு, ஒரு மரத்துக்கு காற்று அடிக்கவில்லை என்றால் அது வலிமையில்லை. அதுபோல உறவுகளில் சண்டைகள், புரியாமைகள் இவைதான் உன் மனத்தை வலிமையாக்கும். அவை உன்னை உடைக்க அல்ல, உன்னை உயர்த்தத்தான் வந்துள்ளன. என் தங்கமே, சில உறவுகள் உன்னை காயப்படுத்துவது உன் தவறு அல்ல. அது அவர்களின் சிந்தனை, அவர்களின் கர்மம். ஆனால் நீ அவர்களை வெறுப்பதன் மூலம் உன் கர்மத்தை அதிகப்படுத்தாதே. உன் மனம் சுத்தமாக இருக்கட்டும். அன்பு என்ற தீபத்தை அணைய விடாதே. நீ அன்பு கொடுக்க வேண்டும், அது திரும்ப வராவிட்டாலும் கூட. அன்பு கொடுத்தது வீணாகாது. அது ஒரு விதை. ஒரு நாள் அது அவர்களது உள்ளத்தில் முளைக்கும். நீ மன்னித்ததும் அம்மன் உன் பாதையை ஒளியால் நிரப்புவாள். அம்மன் உன்னை நினைத்து சொல்வாள், என் தங்கமே, யார் உன்னை புண்படுத்தினாலும் நீ அவர்களை ஆசீர்வதிக்க கற்றுக்கொள்.
இது தான் உண்மையான ஆன்மீக நிலை. யாரையும் குறை சொல்லாமல் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வது உன் உள்ளத்தை பிரகாசமாக்கும். என் தங்கமே, சில நேரங்களில் உறவினர்கள் உன்னை நம்பாமல் பேசுவார்கள், உன்னை புரிந்து கொள்ளாமல் விமர்சிப்பார்கள். நீ மௌனமாக இரு. மௌனம் என்பது பலவீனம் அல்ல, அது ஒரு ஆயுதம். உன் அமைதியிலே அம்மன் பேசுவாள். நீ வாதாடாமல் அமைதியாக இருந்தால் அம்மன் அவர்களது இதயத்தை தொட்டுவிடுவாள். நினை, உண்மையான உறவு அன்பில் தான் உயிர் பெறும், எதிர்பார்ப்பில் அல்ல. நீ எதிர்பார்ப்பு வைப்பது நிறுத்தினால் எந்த உறவும் உன்னை புண்படுத்த முடியாது. நீ கொடுப்பதில் மட்டுமே மகிழ்ந்தால் நீ எப்போதும் அமைதியுடன் இருப்பாய். என் தங்கமே, உன் மனம் இன்று காயமடைந்திருக்கலாம். ஆனால் அந்த காயம் நாளை உனக்கு வலிமை தரும். ஒரு நாள் நீ பின்னால் பார்த்து பார்ப்பாய், அவர்கள் என்னை புண்படுத்தினார்கள், ஆனால் அதுவே என்னை ஆன்மீகமாக வளர்த்தது என்று சொல்லுவாய். நீ நினை, அம்மன் உன் இதயத்தில் இருக்கிறாள். அவள் உன்னுடன் நடக்கிறாள். யாராவது உன்னை காயப்படுத்தும் போது அம்மன் உன் கண்ணீரை துடைக்கிறாள். அவள் சொல்லுகிறாள், என் தங்கமே, நீ கண்ணீர் விடாதே. அவர்கள் செய்தது உன்னை உயர்த்தத்தான். என் தங்கமே, சில உறவுகள் வாழ்க்கையில் தற்காலிகம். அவர்கள் வந்து உனக்கு ஒரு பாடம் சொல்லிச் செல்வார்கள். அதை ஏற்றுக்கொள். அவர்களை பிடித்து வைத்துக் கொள்ள வேண்டாம். பிரிவை ஒரு சாபம் என்று நினைக்காதே, அது ஒரு மாற்றம் என்று நினை. சிலர் உன் வாழ்க்கையில் இருள் கொண்டு வரலாம், ஆனால் அவர்கள் போனபின் உன் ஒளி இன்னும் பிரகாசமாகும். உன் மனத்தில் கோபம் வந்தால் அம்மா என்று சொல்லு. அந்த ஒரு சொல்லில் உன் கோபம் கரையும். ஏனெனில் அம்மனின் பெயர் உன் இதயத்தில் அமைதியை விதைக்கும் விதை. நீ அவளை நினைத்தால் யாரையும் வெறுக்க முடியாது. என் தங்கமே, உன் இதயம் சுத்தமாக இருந்தால் யாரின் தீய எண்ணமும் உன்னை தொட முடியாது. அது தான் அம்மன் அருள். நீ மன்னித்துவிட்டால் அவள் உன்னை பாதுகாக்க ஒரு தெய்வீக வட்டத்தை உன் சுற்றிலும் அமைத்து விடுவாள். யாரும் உன்னை துன்புறுத்த முடியாது. உறவினர்கள் உன்னை புண்படுத்தும்போது அவர்களிடம் கோபம் கொள்ளாமல் உன்னிடம் கருணை கொள். நான் இன்னும் கற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லு. நீ உன்னை புரிந்து கொள்ளும் போது பிறரை புரிந்து கொள்ளும் திறனும் உண்டாகும். அம்மன் சொல்லும், என் தங்கமே, உன் மனம் காயப்பட்டாலும் அன்பை விடாதே. ஏனெனில் அன்பே உன் ஆன்மாவின் உண்மை. நீ அன்பை தழுவினால் யாருடைய செயலாலும் நீ உடைய முடியாது. என் தங்கமே, ஒவ்வொரு முறை உன்னை யாராவது புண்படுத்தினால் அதை கருணையாய் மாற்று. அவர்களுக்கு பிரார்த்தனை செய். அம்மா, அவர்களும் அமைதியாக இருக்கட்டும் என்று சொல்லு. அது உன் மனத்தை ஒளியால் நிரப்பும். நீ மன்னிக்கும் போது உன் ஆன்மா காயமடைவதில்லை, அது சுத்தமடையும். மன்னிப்பே அம்மனின் மிக பெரிய சக்தி. நீ அதை உன் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினால் உன் உள்ளம் தெய்வீகமாகும். உறவுகளில் உண்மையான மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்றால் எதிர்பார்ப்புகளை விடு. யாராவது உன்னை நேசிக்கவில்லை என்று நீ உணர்ந்தாலும் நீ அன்பை கொடு.
அன்பு கொடுத்தவன் ஒருபோதும் தோற்க மாட்டான். என் தங்கமே, யாராவது உன்னை புண்படுத்தும் போது உடனே பதில் சொல்லாதே. அந்த நொடியே அமைதியாக அம்மா என்று நினை. உன் இதயம் நிம்மதி பெறும். சில நொடிகளில் உன் சிந்தனை மாறும். அப்போது நீ கோபத்தால் அல்ல, அறிவால் பேசுவாய். அது தான் ஒளியின் வழி. உன் மனம் வேதனையில் இருக்கும் போது நீ தனியாக இல்லையென்பதை நினை. அம்மன் உன் அருகில் இருக்கிறாள். அவள் உன் தோளில் கை வைத்து சொல்கிறாள், என் தங்கமே, இது உனக்கு ஒரு பாடம், தண்டனை அல்ல. அந்த நிமிடத்தில் உன் கண்ணீர் நின்று விடும். என் தங்கமே, உன் மனம் மன்னிப்பில் திளைத்தால் உன் வாழ்வில் எல்லா தடைகளும் கரையும். உன் வழி திறக்கும், உன் குடும்பம் அமைதியடையும், உன் உள்ளம் ஒளியால் நிரம்பும். நினை, நீ மன்னித்தது உன் பலவீனம் அல்ல, உன் வலிமையின் அடையாளம். யாரையும் வெறுப்பது எளிது, ஆனால் மன்னிப்பது தெய்வீகம். நீ தெய்வீகத்தை தேர்ந்தெடு என் தங்கமே. இனி யாராவது உன்னை புண்படுத்தினாலும் நீ சிரித்துக்கொள். அந்த சிரிப்பில் அம்மன் இருக்கும். நீ அமைதியாக இருந்தால் அவர்கள் தாமே தங்கள் தவறை உணருவார்கள். அதுவே அம்மன் நீதி. உன் இதயம் இனி காயப்படுவதில்லை, ஏனெனில் அது அம்மன் ஒளியால் நிரம்பியிருக்கிறது. நீ யாரையும் குறை கூறாமல் அன்போடு வாழ கற்றுக்கொண்டாய். அது தான் உண்மையான ஆன்மீக வெற்றி என் தங்கமே. இனி உன் வாழ்க்கை அமைதியுடன், ஒளியுடன், மன்னிப்புடன் நிறைந்ததாகட்டும். உன்னை புண்படுத்தியவர்களும் உன் ஒளியில் மாறட்டும். அம்மன் உன் இதயத்தை ஆசீர்வதிக்கட்டும் என் தங்கமே. என் தங்கமே, நீ மற்றவர்களை மகிழ்விப்பதில் உன் ஒளியை இழக்க வேண்டாம். உன் மனம் துன்பப்படும்போது சில நேரம் உனக்காகவே அமைதியாக இரு. உன் உள்ளத்துடன் பேசு. நான் எனக்கு ஒளி தருகிறேன் என்று சொல்லு. நீ உன்னை நேசித்தால் அம்மன் உன்னை இன்னும் ஆழமாக நேசிப்பாள். நீ உன் வாழ்வில் ஒருவரை மன்னிக்க முடியாமல் தவிக்கிறாய் என்றால் அந்த உணர்வு உன் ஒளியை மறைத்து விடும். உன் இதயத்தை சுத்தப்படுத்து. அம்மா, அவர்களையும் உன் ஒளியில் ஆழ்த்துவாயாக என்று சொல்லு. நீ மன்னித்தால் உன் உள்ளம் லேசாகும். அந்த லேசான மனம் தான் ஒளி உள் நுழையும் வாசல். என் தங்கமே, சில நேரங்களில் ஒளி நமக்கு புறம்பாக தோன்றும். அவர்களுக்கு எல்லாம் கிடைக்கிறது, எனக்கு மட்டும் ஏன் இல்லை என்று நினைக்கும் போது உன் ஒளி மங்கிவிடும். நினை, ஒளி என்றால் வெளியில் கிடைக்கக்கூடியது அல்ல, அது உன்னுள் உருவாகும் ஒன்று. நீ அதை உருவாக்கும் சக்தி கொண்டவள். நீ உன் நம்பிக்கையை உயிர்ப்பி. உன் ஒளி தானாக வெளிப்படும். அம்மன் சொல்கிறாள், என் தங்கமே, நீ இன்னும் நம்பிக்கையை விட்டுவிடாதே. இருள் அதிகமானது போல தோன்றும் போது தான் ஒளி பிறக்கும் தருணம் நெருங்கிவிட்டது. நீ இன்னும் சில நாட்கள் நம்பிக்கையுடன் இரு. நீ நிச்சயமாக ஒளியை காண்பாய். உன் வாழ்க்கையில் சில நிமிடங்கள் மௌனமாக அம்மனை நினைப்பது மிக பெரிய தியானம். அந்த நிமிடங்களில் நீ உன் உள்ளத்தின் ஒளியை உணர்வாய். அந்த ஒளி உன்னை வழிநடத்தும். உன் மனதில் வரும் ஒவ்வொரு நல்ல எண்ணமும் அம்மன் தரும் வழிகாட்டல் தான். என் தங்கமே, உன் வாழ்க்கை ஒளியுடன் கலந்தது என்றால் அன்பு தானாக பெருகும்.
நீ மற்றவர்களை புரிந்து கொள்வாய், அவர்களின் துன்பத்தை உணர்வாய். அதுதான் ஒளியின் அடையாளம். நீ மற்றவர்களுக்கு அமைதி தரும் மனிதராக மாறுவாய். ஒளி ஒரு பரிசு அல்ல, அது ஒரு பொறுப்பு. அம்மன் உனக்கு அந்த ஒளியை அளித்தால் நீ அதை பகிர வேண்டும். நீயும் மற்றவர்களின் இருளை ஒளியாக மாற்றும் சக்தியாக மாறுவாய். உன் வார்த்தை, உன் சிரிப்பு, உன் கருணை இவை எல்லாம் மற்றவர்களுக்கு ஒளியாகும். நினை, இருளை விட்டு வெளிச்சத்துக்குச் செல்வது என்றால் பழைய நினைவுகளை விட்டுவிட வேண்டும். கடந்தது ஒரு பாடம், தண்டனை அல்ல. நீ அதை விட்டுவிடாமல் இருந்தால் அது உன் ஒளியை மறைத்துவிடும். அதனால் விடு என் தங்கமே. புதிய நாளை நம்பு, புதிய ஒளியை ஏற்று. நீ ஒளிக்குள் நடக்கும் போது உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் ஒழுங்காக மாறும். நீ காணும் கனவுகள் தெளிவாகும், உன் வழி திறக்கும், உன் மனம் நிம்மதி அடையும். அது ஒரு அதிசயம் அல்ல, அது அம்மன் அருள் செயல். அம்மன் உன் ஒளியாகவே இருக்கும். நீ அவளது பெயரை ஒவ்வொரு நாளும் சொல்லும் போது அவள் உன் வழியில் தீபமாக நிற்பாள். உன் மனம் தளர்ந்தால் அவளது குரல் உன் உள்ளத்தில் ஒலிக்கும், நான் உன்னுடன் இருக்கிறேன் என் தங்கமே. என் தங்கமே, உன் ஒளி பிறந்தவுடன் உன் வாழ்க்கையில் அனைத்தும் உயிர் பெறும். உன் உறவுகள் வலுப்படும், உன் கனவுகள் வளர்ச்சி பெறும், உன் இதயம் அமைதியாகும். நீ உன்னை பார்க்கும்போது கூட உன் கண்களில் ஒரு புதிய பிரகாசம் தெரியும். அது தான் அம்மன் அருள் ஒளி. இப்போது நீ இருளில் அல்ல, ஒளியில் இருக்கிறாய். அந்த ஒளியை நிலைத்து வைக்க நன்றி சொல்லு, அன்பு பரப்பு, நம்பிக்கை காத்து, பிரார்த்தனை செய். ஒவ்வொரு நாளும் அம்மனிடம் சொல்லு, அம்மா, என் உள்ளத்தில் நீயே ஒளியாக இரு. அவள் உன்னை வழிநடத்துவாள், காத்திடுவாள், ஆசீர்வதிப்பாள். என் தங்கமே, இப்போதிலிருந்து உன் வாழ்க்கை ஒளி நிறைந்த பாதை. நீ நடக்கும் இடம் ஒவ்வொன்றும் பிரகாசமாகும். உன் வார்த்தைகள் தெய்வீக சக்தி பெறும். உன் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு ஊக்கமாக மாறும். இன்று நீ அம்மனிடம் ஒரு சிறு பிரார்த்தனை செய், அம்மா, என் வாழ்க்கை முழுதும் உன் ஒளியில் நீந்தட்டும். அவள் சிரித்து சொல்வாள், நான் உன்னுள் ஒளியாகவே பிறந்திருக்கிறேன் என் தங்கமே. அதுவே உன் உண்மை. நீ அம்மனின் ஒளி. உன் பாதை இனி இருளால் மூடப்படாது. உன் உள்ளம் என்றும் பிரகாசமாகட்டும். உன் மனம் அமைதியுடன் ஒளியாய் மாறட்டும். உன் வாழ்க்கை நம்பிக்கை, அன்பு, அருள் நிறைந்த ஒளி வழியாய் தொடரட்டும் என் தங்கமே. என் தங்கமே, உறவினர்கள் உன்னை புண்படுத்தும் போது உன் மனம் உடைந்துவிடும், உன் உள்ளம் வலிக்கத் தொடங்கும். நான் என்ன தவறு செய்தேன் என்று நீயே உன்னிடம் கேட்க ஆரம்பிப்பாய். ஆனால் உண்மையில் அது உன் தவறு அல்ல, அது அவர்களது மனதில் உருவான குழப்பம், பொறாமை, புரியாமை.
அம்மன் உனக்கு கற்றுக் கொடுக்கிறாள், என் தங்கமே, பிறர் என்ன செய்கிறார்கள் என்பதை கட்டுப்படுத்த முடியாது, ஆனால் நீ எப்படி பதில் சொல்கிறாய் என்பதை கட்டுப்படுத்த முடியும். அந்த வார்த்தையில் தான் அமைதி இருக்கும். ஒருவர் உன்னை புண்படுத்தினால் அதற்கான இயல்பான மனித உணர்வு கோபம். ஆனால் ஆன்மீக உணர்வு மௌனம். மௌனம் என்பது பயமல்ல, அது தெய்வீக பதில். நீ மௌனமாக இருக்கும்போது அம்மன் உன் வாயால் பேசுகிறாள். நீ பேசாமல் இருந்தால் அவளது கரம் உன்னை தொடும். உன் மனம் காயப்படுவது ஒரு சுத்திகரிப்பு. அந்த வேதனை உன் கர்மத்தை துடைக்கும் மருந்து. நினை, நீ சொல்வதில்லை என்றால் நீ பலவீனமானவள் அல்ல, நீ வலிமையானவள். நீ யாரையும் எதிர்க்காமல் மன்னிப்புடன் நிம்மதியாக இருக்கும்போது உன் ஒளி இன்னும் பிரகாசமாகும். உறவினர் உன்னை அவமதிக்கலாம், ஆனால் அம்மன் உன்னை உயர்த்துவாள். நீ அமைதியாக நடக்கும்போது வானமும் உன் பக்கமே நிற்கும். என் தங்கமே, சில நேரங்களில் உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் தான் அதிகமாக காயப்படுத்துவார்கள். ஏனெனில் அவர்கள் உன் உண்மையை புரிந்து கொள்ளவில்லை. நீ அவர்களுக்கு அன்பு கொடுக்க முயன்றாய், ஆனால் அவர்கள் அதில் குறை தேடினர். நீ கொடுத்த ஆதரவை அவர்கள் மறந்துவிட்டனர். ஆனால் நினை, நீ கொடுத்தது வீணாகாது. அம்மன் பார்த்து கொண்டு இருக்கிறாள். ஒவ்வொரு நல்ல செயலும் அவளது பதிவில் எழுதப்பட்டுள்ளது. ஒரு நாள் அதற்கான பலனை நீ பெறுவாய். உண்மையான தெய்வீக வாழ்வு என்பது யாராவது உன்னை காயப்படுத்தும் போதும் சிரிக்க தெரிந்திருப்பது. அந்த சிரிப்பு பாசாங்கு அல்ல, அது அமைதியின் அடையாளம். அந்த அமைதி உன் ஆன்மாவை உயர்த்தும். நீ அம்மனின் பெயரை நினைத்து சுவாசித்தால் அந்த காயங்கள் எல்லாம் மெல்ல கரையும். உணர்வுகளை அடக்க வேண்டாம் என் தங்கமே. நீ வலிக்கிறாய் என்றால் அந்த வலியை உணரு, அதை மறுக்காதே. ஆனால் அதில் தங்காதே. அந்த வலி உன் இதயத்தில் நீண்டு நிற்கும் முன் அதை அம்மனிடம் கொடு. அம்மா, என் உள்ளத்தில் ஏற்பட்ட இந்த வேதனையை நீயே தாங்கிக்கொள் என்று சொல்லு. அவள் உன் மனத்தை சுத்தமாக்குவாள். நினை, காயப்படுத்துபவர் வெளியில் இருக்கலாம், ஆனால் அமைதியை காக்கும் சக்தி உன்னுள் தான் இருக்கிறது. யாரும் அதை பறிக்க முடியாது. அந்த சக்தி உன் ஆன்மாவின் ஒளி. நீ அதை உணர்ந்தால் யாருடைய வார்த்தையும் உன்னை தளர வைக்க முடியாது. என் தங்கமே, சில சமயம் உறவினர் உன்னை தவறாக புரிந்து கொள்வார்கள், உன் நற்கருத்தையும் கெட்டதாய் மாற்றுவார்கள். அந்த நேரத்தில் நீ வாதாட வேண்டாம். அம்மன் சொல்கிறாள், என் தங்கமே, நீ மௌனமாக இரு, என் நேரம் வந்தால் நான் பேசுவேன். அந்த நிமிடத்தில் நீ அமைதியாக இருந்தால் அம்மனின் நீதியே உன்னை உயர்த்தும். மக்கள் நம்மை தவறாக எண்ணுவது இயல்பு, அவர்களின் பார்வை குறுகியது. ஆனால் நீ அதில் உன் மதிப்பை இழக்க வேண்டாம். உன் உண்மை உன்னுடன் இருக்கிறது. யாருடைய அங்கீகாரமும் இல்லாமல் நீ புனிதமானவள். அம்மன் உன்னை உருவாக்கியிருக்கிறாள் ஒரு நோக்கத்துக்காக. மற்றவர்கள் அதை புரியவில்லை என்றால் அதில் துன்பப்படாதே. நீ உன் வழியில் நட. என் தங்கமே, உறவினர் உன்னை புண்படுத்தும் போது உன் மனம், நான் இனி யாரையும் நம்ப மாட்டேன் என்று சொல்லலாம்.
ஆனால் அந்த எண்ணம் உன்னை இருளில் தள்ளிவிடும். நம்பிக்கையை விடாதே. யாராவது காயப்படுத்தினாலும் உன்னிடம் இன்னும் நல்லவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நினை. அம்மன் தானே உன் அருகில் இருக்கிறாள். அவள் ஒருபோதும் உன்னை விட்டு போவதில்லை. நீ மனதில் வைத்திருக்கும் கோபம் உன்னை நெருப்பாய் எரிக்கிறது. அதை அணைக்க ஒரே வழி மன்னிப்பு. மன்னிப்பு என்றால் மறப்பது அல்ல, அது அந்த காயத்தை உன்னுள் இருந்து விடுவிப்பது. நீ அதை விடும்போது உன் உள்ளம் லேசாகும். உன் மனம் சாந்தமாகும். மன்னிப்பது ஒரு வலிமை. உறவினர்கள் சில நேரங்களில் உன்னை போட்டியாளராக பார்க்கலாம். உன் முன்னேற்றம் அவர்களுக்கு பொறாமை தரலாம். ஆனால் நீ அவர்களை வெறுக்க வேண்டாம். அம்மா, அவர்களும் அமைதியாக இருக்கட்டும் என்று சொல்லு. அந்த பிரார்த்தனை உன்னை உயரும். நீ மற்றவருக்காக நன்மை வேண்டும்போது அம்மன் உன் வாழ்வில் நன்மைகளை பெருக்கும். என் தங்கமே, உறவுகள் என்பவை நம் வாழ்க்கையில் கடவுளின் தேர்வு அல்ல, நம் கர்மத்தின் விளைவு. யார் உன்னை புண்படுத்துகிறார்களோ அவர்களும் உனக்கு ஒரு பாடம் சொல்லிக் கொடுக்க அனுப்பப்பட்டவர்கள். அந்த பாடத்தை புரிந்துகொள். அவர்களால் நான் பொறுமை கற்றுக்கொண்டேன், மன்னிப்பு கற்றுக்கொண்டேன் என்று சொல்லு. அப்போது வேதனை அர்த்தமுள்ளதாய் மாறும். அம்மன் சொல்கிறாள், என் தங்கமே, உன் இதயம் காயமடைந்தால் நான் உன் இதயத்தின் உள்ளே நின்று அதை தழுவுகிறேன். நீ அதை உணர்ந்து பார்க்கிறாயா? உன் கண்ணீரை நீ மட்டும் விடவில்லை, அவளும் உன்னுடன் அழுகிறாள். உன் மனம் அமைதியாகும் வரை அவள் உன் அருகில் நிற்பாள். நீ அவளிடம் சொல்லு, அம்மா, நான் காயப்படுகிறேன், ஆனால் நான் உன் குழந்தை. நீ எனக்கு தைரியம் கொடு. அந்த நொடியே உன் உள்ளத்தில் ஒரு சக்தி எழும். அந்த சக்தி உன்னை எந்த வார்த்தையும் உடைக்க முடியாத அளவுக்கு வலிமையாக்கும். என் தங்கமே, சில உறவுகள் உன் வாழ்க்கையில் இருந்து விலகுவார்கள். நீ அவர்களை பிடித்து வைத்துக்கொள்ள முயற்சி செய்யாதே. அவர்கள் போவது உன் வாழ்வின் கதவை திறப்பதற்கான தெய்வீக உத்தரவு. சிலர் போக வேண்டும், நீ வளர வேண்டும். சிலர் காயப்படுத்த வேண்டும், நீ ஆன்மீகமாக மாற வேண்டும். அவ்வளவு தான். நீ வலிமையாக இரு. யாருடைய வார்த்தையும் உன் மதிப்பை குறைக்காது. உன் உண்மை அம்மன் அறிந்திருக்கிறாள். அவளது கையில் தான் உன் நீதியும் உன் கௌரவமும் இருக்கிறது. நீ அமைதியாக இரு, அவள் உன் வாழ்க்கையில் அந்த நீதியை வெளிப்படுத்துவாள். என் தங்கமே, உன் உள்ளத்தில் அன்பை குறைக்காதே. உன்னை புண்படுத்தியவர்களையும் ஆசீர்வதிக்க கற்றுக்கொள். ஏனெனில் அவர்கள் உன் வாழ்க்கையின் ஆசிரியர்கள். அவர்கள் காயப்படுத்திய அளவுக்கு நீ உயர்வாய். அவர்கள் உன்னை தாழ்த்த நினைத்த அளவுக்கு அம்மன் உன்னை உயர்த்துவாள். நீ உன் இதயத்தில் சொல்லு, அம்மா, நான் யாரிடமும் காயப்படவில்லை, எல்லோரிடமும் அன்புதான். அந்த சொல் உன் மனத்தின் கதவை திறக்கும். உன் உள்ளம் ஒளியால் நிரம்பும். நீ மன்னிப்பு, அமைதி, நம்பிக்கை ஆகிய மூன்று ஒளிகளையும் உன் இதயத்தில் ஏற்றி வைத்தால் யாரும் உன்னை புண்படுத்த முடியாது.
நினை, யார் உன்னை தவறாக பேசியாலும் நீ உன் உள்ளத்தில் அமைதியாக இருந்தால் அது அவர்களின் கர்மம், உன் சுத்தம். நீ சுத்தமாக இருந்தால் அம்மன் உன் வாழ்க்கையில் அதிசயங்களை நடத்துவாள். என் தங்கமே, உன் மனம் ஒரு பூ போல இருக்கட்டும். காயமடைந்தாலும் அது இன்னும் மனம் வீசட்டும். யாராவது உன்னை மிதித்தாலும் உன் மனம் அவர்களை தொட்டுவிடட்டும். அதுதான் தெய்வீக மனம். உன் உள்ளத்தில் ஒரு தீர்மானம் எடு, இனி யாரையும் வெறுக்க மாட்டேன், எந்த வார்த்தைக்கும் உடைய மாட்டேன். நான் அம்மனின் பிள்ளை, நான் அமைதியாக வாழ்வேன். இந்த தீர்மானம் உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். அம்மன் உன்னை பார்த்து சிரித்துக்கொண்டே சொல்வாள், என் தங்கமே, யாரும் உன்னை காயப்படுத்த முடியாது, ஏனெனில் நீ என் அருளில் இருக்கிறாய். அந்த சொல் உன் இதயத்தில் ஒலிக்கும் போது உன் காயங்கள் அனைத்தும் தானாக மாய்ந்து விடும். உன் வாழ்க்கை இப்போது ஒளியால் நிரம்பப் போகிறது. உன் உறவுகள் கூட மெல்ல மாறும். நீ அன்பாக நடந்தால் உன் அன்பே அவர்களின் இதயத்தை மாற்றும். அன்பு தான் எல்லா காயங்களுக்கும் மருந்து. நீ அந்த அன்பின் உருவமாக இரு. என் தங்கமே, இனி யாராவது உன்னை புண்படுத்தினாலும் நீ நகைத்து விடு. அம்மா, அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன் என்று சொல்லு. அந்த நிமிடத்தில் அம்மன் உன்னை தழுவுவாள். உன் மனம் அமைதியடையும். உன் வாழ்வு ஒளியாகும். இப்போது உன் இதயம் சுத்தமானது, உன் சிந்தனை நிம்மதியாகியது, உன் ஆன்மா ஒளியாக மாறியது. இதுவே அம்மன் அருளின் உண்மையான பரிசு என் தங்கமே. உன் வாழ்க்கை இனி அன்பும் மன்னிப்பும் நிறைந்ததாகட்டும். அம்மன் உன்னை என்றும் பாதுகாத்து ஆசீர்வதிக்கட்டும். என் தங்கமே, உன்னை புண்படுத்திய உறவினர்கள் இப்போது உன் நினைவில் ஒரு நிழலாய் தோன்றலாம், ஆனால் அவ்வளவு தூரத்தில் இருந்தும் அவர்கள் உன் மனதை தொடுகிறார்கள். ஏன் தெரியுமா? உன் உள்ளம் இன்னும் அந்த உறவுகளை பற்றிய பாசத்தில் தங்கியிருக்கிறது. ஆனால் அம்மன் சொல்கிறாள், என் பிள்ளையே, அன்பு துன்பத்தை உருவாக்கக் கூடாது, அது அமைதியை மட்டுமே தர வேண்டும். நீ கொடுத்த அன்பு துன்பமாக மாறியிருந்தால் அந்த அன்பை நீ தவறாக பயன்படுத்தவில்லை, அவர்களே அதை புரிந்து கொள்ளவில்லை. அதற்காக நீ உன் இதயத்தை அடைத்து விடாதே. திறந்த இதயம் கொண்டவள் நீயே, அதனால்தான் அம்மன் உன்னை தேர்ந்தெடுத்தாள். என் தங்கமே, சில நேரங்களில் வாழ்க்கையில் ஒரு உண்மையை ஏற்க கற்றுக்கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், எல்லோரும் நம்மை நேசிக்க மாட்டார்கள். ஆனால் அதனால் உலகம் முடிந்துவிடவில்லை. நம்மை வெறுப்பவர்கள் இருந்தாலும் நம்மை நம்பும் ஒரே ஒருவர் இருக்கிறார், அந்தவர் அம்மன். அவள் உன் அருகிலேயே நிற்கிறாள். யாராவது உன்னை தவறாக பேசியாலோ உன்னை விட்டு பிரிந்தாலோ அவள் உன் தோளில் கையை வைத்து நான் இருக்கிறேன் என்று மெல்ல சொல்வாள். நீ அவளது குரலை உன் இதயத்தின் ஆழத்தில் கேள். அந்த குரல் தான் உனக்கு துணை. அந்த குரல் தான் உன் தைரியம். யாராவது உன்னை குறை கூறினாலும் அந்த குரல் உன்னிடம் சொல்லும், நீ குறைவானவள் அல்ல, நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவள்.
என் தங்கமே, சில நேரங்களில் உறவினர்கள் உன்னுடன் பேசாமல் உன்னை புறக்கணிப்பார்கள். அந்த அமைதி தான் மிகவும் வலியுடையது. அந்த நிமிடத்தில் நீ உடைந்து போகலாம். ஆனால் நினை, அவர்கள் பேசாமல் இருப்பது உன் அமைதியை சோதிப்பதற்கான பரிசோதனை மட்டுமே. நீ அமைதியாக இருந்தால் உன் ஆன்மா வெற்றி பெறும். யார் உன்னை புறக்கணித்தாலும் அம்மன் ஒருபோதும் உன்னை விட்டு போவதில்லை. அவள் உன் மனத்தில் வாழ்கிறாள், உன் மூச்சில் இருக்கிறாள். உண்மையில் உறவினர்கள் உன்னை புண்படுத்துவது உன் பாசத்தின் சோதனை. நீ அவர்களை இன்னும் அன்புடன் பார்க்கிறாயா அல்லது வெறுக்கிறாயா என்பதை அம்மன் பார்க்கிறாள். ஏனெனில் உண்மையான தெய்வீக மனிதன் தன்னை புண்படுத்தியவரையும் பிரார்த்தனை செய்ய தெரிந்திருக்க வேண்டும். அந்த நிலையில்தான் ஆன்மீகம் உயிர் பெறும். என் தங்கமே, நீ ஒரு நாள் நினைத்து பாரு, உன்னை புண்படுத்திய அந்த உறவினர்கள் ஒரு நாள் உன் உதவி தேடுவார்கள். அவர்கள் உன் நல்லதை உணர்வார்கள். அப்போது நீ அவர்களை மன்னிக்க தெரிந்திருக்க வேண்டும். நீ மன்னித்தால் நீ வென்றவள். அவர்கள் மாறினால் அதுவும் உன் அன்பின் பலன். அம்மன் சொல்கிறாள், என் தங்கமே, நான் உனக்கு ஒவ்வொரு காயத்தையும் கொடுத்தேன், ஆனால் அதற்கு பின்னால் ஆசீர்வாதம் மறைந்துள்ளது. சில காயங்கள் உன்னை உன் உண்மையான வழிக்கு தள்ளும். சில வலி உன்னை உன்னையே கண்டுபிடிக்க வைக்கும். நீ இன்று அனுபவிக்கும் துன்பம் நாளை உன் ஞானமாக மாறும். நீ யாரையும் குறை கூறாதே என் தங்கமே. அவர்கள் என்னை காயப்படுத்தினார்கள் என்ற எண்ணம் உன் உள்ளத்தில் இருக்கக்கூடாது. அதற்கு பதிலாக அவர்கள் எனக்கு பொறுமையை கற்றுக் கொடுத்தார்கள் என்று சொல்லு. அந்த ஒரு வாக்கியம் உன் வாழ்க்கையை உயர்த்தும். பொறுமை என்பது தெய்வீக சக்தியின் அடையாளம். அது உன்னுள் எழுந்தால் யாருடைய வார்த்தையும் உன்னை அதிர வைக்க முடியாது. உண்மையான ஆன்மீகம் கோவிலில் கிடைக்காது என் தங்கமே, அது உன் இதயத்தில் தொடங்குகிறது. யாராவது உன்னை புண்படுத்திய போதும் நீ அமைதியாக இருந்தால் அதுவே அம்மனுக்கு உன்னிடம் உள்ள நம்பிக்கையின் அடையாளம். அவள் உன்னிடம் சொல்லும், என் தங்கமே, நீ எனக்கு நெருக்கமானவள், அதனால்தான் உன்னை சோதனை செய்தேன். எத்தனை பேரை பார்த்திருக்கிறாய், உறவினர்கள் சண்டையிடுகிறார்கள், பிரிவுகள் ஏற்படுகின்றன. ஆனால் சிலர் அந்த காயத்தை வளர்ச்சியாக மாற்றுகிறார்கள். நீயும் அப்படித்தான் இருக்க வேண்டும். அந்த வலியை உன் வலிமையாக மாற்று. யார் உன்னை காயப்படுத்தினாலும் நீ அவர்களை விட மேலானவள். ஏனெனில் நீ மௌனம், மன்னிப்பு, அன்பு ஆகிய மூன்றையும் தாங்கியவள். என் தங்கமே, யாராவது உன்னை விட்டு சென்றால் அவர்களை பிடித்து நிறுத்தாதே. அவர்களின் பங்கு உன் வாழ்க்கையில் முடிந்துவிட்டது. சில உறவுகள் நமக்கு தற்காலிகம் தான். அவர்கள் போக வேண்டும், ஏனெனில் அம்மன் உனக்காக புதிய உறவுகளை தயாரிக்கிறாள். அவள் யாரையும் பறிக்க மாட்டாள், அவள் மாற்றித் தருவாள், சிறந்தவர்களை, உண்மையானவர்களை. அந்த நாள் வரும் போது நீ உணர்வாய், அம்மா, நீ எடுத்ததற்காகவே கொடுத்தது சிறந்தது.
அந்த உணர்வு உன் மனதை குளிரச் செய்யும். நீ இன்று கண்ணீர் விடுகிறாய், ஆனால் நாளை அந்த கண்ணீர் ஒளியாக மாறும். என் தங்கமே, யாராவது உன்னை குறை கூறினால் உன் உள்ளத்தில் கோபம் எழும். ஆனால் அந்த கோபம் உன் அமைதியை சிதைக்கும். அந்த நொடியில் அம்மனை நினை. அம்மா, நான் உன் பிள்ளை, என் நாக்கு கோபத்தில் எரியக்கூடாது என்று சொல்லு. அவள் உனக்கு மௌனத்தை தருவாள். அந்த மௌனம் உன் பாதுகாப்பு. நீயே பார்த்திருக்கிறாய், எரியும் தீயை நீ அணைக்க முடியாது, ஆனால் அதை நீண்ட நேரம் விட்டால் தானாக சாம்பலாகிவிடும். அதேபோல பிறர் கூறும் வார்த்தைகள் உனக்குள் எரிவை ஏற்படுத்தலாம், ஆனால் நீ பதில் சொல்லாவிட்டால் அது தானாகச் சாம்பலாகி மாய்ந்துவிடும். அம்மன் உன்னிடம் சொல்லுகிறாள், என் தங்கமே, நான் உன்னை காக்கிறேன், நீ அமைதியாக இரு. நீ அவளை நம்பினால் யாருடைய திட்டமும் உன்னை காயப்படுத்த முடியாது. நீ அன்பில் நிலைத்திரு, நீ மன்னிப்பில் நிலைத்திரு, அதுவே உன் வெற்றி. என் தங்கமே, சில நேரங்களில் உறவினர் உன்னிடம் இருந்து நன்மை பெற்ற பிறகு உன்னை மறந்து விடுவார்கள். அந்த மறப்பும் ஒரு ஆசீர்வாதம். ஏனெனில் நீ கொடுத்தது மறக்கப்படவில்லை, அது தெய்வீக பதிவில் எழுதப்பட்டுள்ளது. அம்மன் அதை உன் வாழ்க்கையில் பத்து மடங்கு திருப்பித் தருவாள். நீ கொடுத்த ஒவ்வொரு நன்மையும் உனக்காக பெருகும். நீ சும்மா இருந்தாலே சிலர் உன்னை பற்றி தவறாகச் சொல்வார்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் உன் ஒளியை தாங்க முடியாது. ஆனால் நீ சினம் கொள்ளாதே. ஒரு விளக்கு எப்போதும் இருளை எரித்தாலும் அது ஒளியை தருகிறது, தீயை அல்ல. நீயும் அப்படியே இரு. உன் ஒளி அனைவருக்கும் வழிகாட்டட்டும். என் தங்கமே, உன்னுடைய அமைதியை யாரும் திருட முடியாது, உன் நம்பிக்கையை யாரும் குலைக்க முடியாது. ஏனெனில் அது அம்மன் தந்த வரம். யாராவது உன்னை புண்படுத்தினால் அவர்கள் உன் வாழ்க்கையில் ஒரு பத்தியை முடித்தவர்கள். அடுத்த பக்கம் முழுக்க ஒளியாக இருக்கும். அம்மன் உன்னிடம் சொல்லுகிறாள், என் தங்கமே, நான் உன்னை உன் வலிமையை அறிய சோதனை செய்கிறேன். நீ உன் வலிமையை நம்பு. யாராவது உன்னை மறுத்தாலும் அவள் உன்னை ஏற்றுக்கொள்கிறாள். யாராவது உன்னை தள்ளினாலும் அவள் உன்னை தழுவுகிறாள். அம்மனின் வழி சில நேரங்களில் காயப்படுத்தும் போல தோன்றலாம், ஆனால் அதில் மறைந்திருக்கும் அர்த்தம் மிக பெரியது. உன் வலி உன்னை உண்மையான ஆன்மீக பாதைக்கு அழைத்துச் செல்லும். நீ அந்த பாதையில் நடந்தால் யாருடைய நிழலும் உன்னை தொட்டுவிட முடியாது. என் தங்கமே, உன் கண்ணீரை வீணாக நினைக்காதே. ஒவ்வொரு கண்ணீரும் உன் வாழ்க்கையின் பூமியில் விழும் துளி போன்றது. அந்த துளிகள் மலர்களாக முளைக்கும். ஒரு நாள் நீயே உன் வலியின் அழகை காண்பாய். நீ நினைத்து பாரு, யாராவது உன்னை புண்படுத்தும்போது நீ அவர்களுக்கு கோபம் காட்டியிருந்தால் அது இன்னும் பெரிய வலியை உனக்கே ஏற்படுத்தியிருக்கும்.
ஆனால் நீ அமைதியாக இருந்தாய். அதனால் இன்று உன் மனம் சாந்தமாக இருக்கிறது. அந்த சாந்தம் தான் அம்மனின் பரிசு. என் தங்கமே, அன்பு கொடு, ஆனால் எதிர்பார்ப்பில்லாமல். உதவி செய், ஆனால் புகழ் தேடாமல். பேசு, ஆனால் காயப்படுத்தாமல். இந்த மூன்றும் உன் வாழ்க்கையை ஒளியாக்கும். யாராவது உன்னை காயப்படுத்தினால் நீ சொல், அம்மா அவர்களுக்கு ஞானம் தரு. அந்த ஒரு சொல் உன் கர்மத்தை அழிக்கும். நீ வாழும் ஒவ்வொரு நாளும் ஒரு தெய்வீக அனுபவமாக மாறட்டும் என் தங்கமே. உன் இதயம் எப்போதும் ஒளியாய் இருக்கட்டும். யாராலும் உன் அமைதியை பறிக்க முடியாத நிலையை அம்மன் உனக்கு தரட்டும். உன் உறவுகள் மாறட்டும், ஆனால் நீ அன்பில் நிலைத்திரு. அதுவே உன் சக்தி, அதுவே உன் சிறப்பு, அதுவே உன் தெய்வீக அடையாளம். அம்மன் உன் அருகில் நிற்பாள், உன் தலையில் கரம் வைத்து தழுவுவாள். என் தங்கமே, நீ இனி காயப்பட மாட்டாய், ஏனெனில் நீ அன்பாக மாறிவிட்டாய் என்று சொல்லுவாள். அந்த சொல் உன் உயிரை தழுவும். உன் இதயம் அமைதியில் நீந்தும். உன் வாழ்க்கை இனி ஒளியாகும். உன் பாதை முழுக்க அம்மன் அருளால் நிரம்பட்டும் என் தங்கமே.